ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்கது என்று முதலமைச்சர் MKStalin தெரிவித்துள்ளார். இது தமிழ்நாடு மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களுக்கும் கிடைத்துள்ள மாபெரும் வெற்றி என்று அவர் கூறியிருக்கிறார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் MKStalin வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பெற்றிருப்பதாக கூறினார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைத்த பல முக்கிய மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்றும் அந்த சட்டம் முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் அளித்ததாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருப்பதையும் அவர் குறிப்பிட்டார். திமுகவின் உயிர் கொள்கையான மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற கொள்கையை நிலைநாட்டும் வகையில் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்றார் அவர்.
தமிழ்நாடு அரசு மாண்புமை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததில் தமிழ்நாடு அரசின் வாதத்தில் இருந்த நியாயத்தை ஏற்று மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உயிர் கொள்கையான மாநில சுயாட்சி, மத்திய கூட்டாட்சி தத்துவம் ஆகியவற்றை நிலைநாட்டிட தமிழ்நாடு போராடியது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
அதன் பின்னர் அதிமுக, பாஜக தவிர்த்து மற்ற அனைத்து கட்சி உறுப்பினர்களும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று பேசினர். அதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் MKStalin, தமிழ்நாடு அரசு, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் உச்சநீதிமன்றத்திற்கு மனமார்ந்த நன்றி என்று குறிப்பிட்டார்.
மாநில சட்டமன்றங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டியதற்கு தமிழ்நாடு அரசு, இங்குள்ள அனைத்து உறுப்பினர்கள், நம்மை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை உச்சநீதிமன்றத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து உறுப்பினர்களும் மேசையை தட்டி உச்சநீதிமன்றத்திற்கு தங்களது நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார். அதன்படி அனைத்து உறுப்பினர்களும் மேசையை தட்டி தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அதிமுக, bjp உறுப்பினர்கள் தவிர்த்து அனைவரும் மேசையை தட்டி நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.